ஒரு கூட்டமே இருக்குது. ஸோ காளை வந்து தரமான காளை வந்து ஒரு ஜோடி கொண்டு வந்திருக்காங்க பாரு. அவர் திருப்பதி அண்ணன் கொண்டு வந்து நம்ம டொக்கையே விழுந்துச்சுங்க, பெரிய பெரிய பள்ளமே ஆகி போயிட்டுக்குது. சூப்பராக இருப்பார். கலர் பாருங்க எப்படி இருப்பார். அவர் மட்டும்தாங்க இந்த மாதிரி மாடுங்கள்லாம் கொண்டு வர்றாரு. எங்கே தான் தேடி பிடிச்சி ஜோடி போடுறாருன்னு தெரியல. செம்மையான காளை அன்றைக்கி வந்திருக்கு பாருங்க. எவ்வளோ அழகான காளை பாருங்க, ஜம்முன்னு இருப்பார். பார்க்கறதுக்கே ரொம்ப பிரமாதமான காளைங்க. கலர் பாருங்கள் எப்படி இருக்கு கலர். கலர் தாங்க ரேட்டு. சூப்பரான கலர், அருமையாக இருக்குது கலர்.
மாடு கீழே போனா தாட்டி நான் ஒரு நேரத்தை கூட்டு விட்டு மாதிரி கூட்டு.
கலர் பாருங்கள் எவ்வளோ அவ்வளோதான் இருக்குது பாருங்க கலர்.
எவ்வளோ வச்சுக்கலையா?
சூப்பரான கலர்.
எவ்வளோ வச்சுக்கல? நீ கேட்ட சொல்லு. மாடு வேலை கேக்குற,
நல்லா சூப்பராக வந்து சுழி சுத்தமான வந்து காளைகள்.
இல்ல இல்ல ஆனா எவ்வளவு வச்சுக்கிற கேளு, எவ்வளவு வச்சுக்கிற? நான் இந்த பரம் கொடுக்க மாட்டேன். மாடு கவுத்துல கூட எவ்வளவு எவ்வளவு சொல்லிட்டு சரி. அதுக்கெல்லாம் என்னத்துக்கு மாட்டேங்கிறேன். இல்ல இல்ல ஆகாது, அதுக்கெல்லாம் என்னத்துக்கு கொடுக்குறேன்? மாடு கொடுக்க மாட்டேன். இல்ல ஆகாது, இல்ல ஆகாது.
திருப்பதி திருப்பதி சாமிக்கு வேணா சுண்ணி நீட்டு அவன் தான் வைப்பான்.
நீ என்னத்துக்கு கேக்குற? அதுக்கெல்லாம் மாடு என்ன? இல்ல மானா, இல்ல இல்ல மானா வீட்டுக்கெல்லாம் இல்ல மானா, இல்ல ஆகாது, இல்ல ஆகாது.
மத்தவெல்லாம் கூதி மூணு மாடு போடுறான். விடு பெருமைன்னு சொல்லிட்டான்.
பெரியமேன்னு சொல்லிட்டார், பெரியார் சொல்லிட்டார்.
விடு கௌரவிடு.
இல்ல ஆகாது,
வியாபாரம் இன்னும் கட்டுப்படி ஆகலை, பேசிகிட்டு இருக்காங்க. மாடு வந்து ஆனால் சொல்கிற அளவுக்கு நல்லா வேறு லெவலில் தரமாக இருக்குது.
இல்ல ஆகாது. அப்பா சொன்னா கூட கொடுக்க மாட்டானோ மாடு. அதுக்கெல்லாம் கொடுக்க மாட்டேன் மாடு.
இங்கே ஒரு வியாபாரி நின்றுட்டு இருக்காரு. காளைகள் வந்து எப்படி இருக்கு பாரு, நல்லா ஜம்மான காளைங்க.
இல்ல ஆகாது. இல்ல
இன்றைக்கி வந்து இருக்கிறதுலே வந்து தரமான காளைகள்.
எவ்வளவு சொன்னான்? ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் வேலை சொன்னான். நாங்களும் அப்படியே உடனே சொல்லி எவ்வளவு
எவ்வளோ வச்சுக்கிறீங்க வச்சுக்கிறீங்க எவ்வளோ வச்சுக்கிறீங்கன்னு கேட்டுருக்காரு.
இல்ல இல்ல அதுக்கெல்லாம் ஆகாது. இல்ல இல்ல கொடுக்காத மண்ணா. இல்ல இல்ல மண்ணா கொடுக்காத. இல்ல இல்ல ஓட்டி எல்லாம் பார்க்காத மண்ணா. இல்ல மண்ணா நான் ஓட்டி இல்ல ஆகாது, அதுக்காகாது. இல்ல நான் அதுக்கு கொடுக்க மாட்டேன்.
அதெல்லாம் கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு.
இல்ல இல்ல மண்ணா நான் காம காம தீர்த்து தேசின அருப்புக்காரன் செல்ற வாங்கி நீ ஏன் கவலைப்படுற? கம்முத்து கட்டுருவான் மாட்டேன். அருப்புக்காரன் தூக்கு கட்டுருவான் வாணி மிச்சானுக்கு.
கழுத்து இது கழுத்து பண்ணி கையில சும்மா தொட்டு மட்டும் விடு.
எவ்வளோ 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 எவ்வளோ? இல்ல இல்லப்பா, அதுக்காக இல்லப்பா, அதுக்கு இல்ல இல்ல ஆகாது. இல்ல அதுக்காக கொடுக்க மாட்டேன். எவ்வளோ நீ கேட்ட? எவ்வளோ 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 கவுத்து மேல எவ்வளோ நீ கேட்ட சொல்லு.
சொல்லும் போது நான் அங்க கெட்ட அங்க கெட்டவா?
எவ்வளோ நீ சொல்லு? எவ்வளோ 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 நீ சொல்லிட்டு எவ்வளோ? இல்ல நான் அதுக்கு வந்து ஆகாது. இல்ல கொடுக்க மாட்டேன்.
ஆட விடு சும்மா பேசுவாது கம்மி விட்டுருவா.
இல்ல நான் ஆகாது, கொடுக்க மாட்டேன். இல்ல ஆகாது. இல்ல நான்
மானம் விடு.
இல்ல மானான்றாரு, மானான்றாரு, மானா மானா இல்லைண்ணா கொடுக்க மாட்டேன்.
மட்றப்பள்ளி மாட்டு சந்தை,
மானா இல்ல ஆகாது.
சொல்றதுக்கு இல்ல. சரி நான் ஓடி பாக்குறேன் விடுங்க.
ஓட்டினா இல்ல மானா கிட்ட இல்ல மானா இல்ல மானா இல்ல மானா கொடுக்காத மானா இல்ல மானா மானா விட்டுரு மானா போ, நீ போ.
விடு சாச்சியா மாட்டு விடு சொல்றேன்.
அவர் மானான்றாரு போ. அவர் மானான்றாரு போனா அவர் இல்ல மானா இல்ல.
அட நாம் சொன்னாதான் அது
யார் என்ன சொல்லிட்டு மானான்றாரு மானா இல்ல இல்ல ஆகாது இல்ல ஆகாது இல்ல ஆகாது அதுக்கெல்லாம் ஆகாது கொடுக்க மாட்டேன்.
கவுத்தான் கொஞ்சம் கவுத்த தான் விடு சொல்றேன். கவுத்த விடு.
இல்ல ஆகாது கொடுக்க மாட்டேன். கிட்ட இருந்தா இல்ல இல்ல ஆகாது கொடுக்காத மாடு.
சரி விடு விடு சொல்றேன்.
இல்ல ஆகாது நீ ஆகாது கொடுக்க மாட்டேன் மானா.
சொன்ன ஆகலைன்னாரு. சரி இது பண்ணோம் கம்மியாக தான் சொல்லி விட்றோம் அப்படின்னு கோவம் இன்னும் என்ன தான் சொல்றது நான் இன்னும் என்ன பண்ணிட்டு போ.
இல்ல வாங்க இல்லைம்மா இந்த பணம் கொடுக்க மாட்டேன் கண்டிப்பா.
எவ்வளோ கொண்டு இதுக்கு மேலே இது பண்ணுறது?
இல்லை கேட்டு
மானம் விடு திருப்பி
இல்லைண்ணா ஆகலாம்.
மட்றப்பள்ளி மாட்டு சந்தைங்க.
ஃபர்ஸ்ட் வியாபாரம் ஆகிட்டு
வியாபாரம் வந்து சூப்பரான ஒரு காளை வந்து சேல் ஆகிட்டுருக்கு.
ஒரு நிமிஷம் போய் ஒன்று கலக்காத மாடு கிட்ட போ கிட்ட. இல்லைன்னா மானம் இந்த பணம் கொடுக்க மாட்டேன். இல்லை கிட்ட இல்லை மானா கிட்ட மானா அது விட்டுரு எனக்கு கேட்டு
எல்லா கூட்டமும் பார்த்தீங்கன்னா இந்த மாட்டை சுற்றி தான் இருக்குது. ஏன்னா மாடு வந்து நல்லா தரமான மாடுங்க. ஸோ அதனால தான் வந்து எல்லா கூட்டமும் இங்கே தான் இருக்குது. இன்றைக்கி வந்து ஜோடியிலே வந்து பார்த்திங்கன்னா இது வந்து கொஞ்சம் நல்லா சூப்பரான ஜோடின்னு சொல்லலாம். பல்லு எவ்வளோண்ணா?
ரெண்டு பல்லு ரெண்டு ரெண்டு அது பல்லு போடுறேன்.
ரெண்டா? சரி சரி சரி. ஒன்று வந்து பல்லு வச்சுருக்குங்க, இன்னொன்று வந்து பல்லு வைக்கலையா. அது செம்மையாக இருக்குது. இப்போ ஜோடி பாருங்க அப்படியே இருக்கா, அழகான ஜோடி. கலர் ஏர் கலைகள் கலரும் பாருங்களா, ஒரே மாதிரி கலர், ஒரே மாதிரி கொம்பு, வேற லெவலில் இருக்குது.
விடு பின்ன மாட்டு கையில விடு விடு மாட்டை பார்த்தா முடியத்து கையில
கெஞ்சினுக்கிற மாட்டை போய் கெஞ்சினுக்கிற மாட்டை போய் கெஞ்சினுக்கிற மாட்டை. இல்லன்னா கெஞ்சாத மாட்டை, கெஞ்சிரு வேலை மாடு. அவனை கெஞ்சாத குடுனா கெஞ்சினுக்கிற என்ன மாட்டு சம்சேர போய் இல்லன்னா ஆகாத கெஞ்சாத மாட்டை.
திருப்பதியா
உண்மை கெஞ்சிருக்க மாட்டை உண்ணா உண்ணா தப்பா கெஞ்சிருக்கிற மாட்டை.
திருப்பதியா
புடா மாட்டை, கவுத்து விட மாட்டேன், விட மாட்டேன். மாட்டுக்கு மாட்டுக்கு சம்சேரி கடை என்னமோ இழுத்து புடிச்சுட்டு மாடு விற்கல கரெக்ட் போயா கட்ட மாட்டேன்.
மாட்டை கையில் பிடி பார்த்தாலாம் சீனிங்கிறாங்க பேர் கணக்கில் மாடு விற்கிதே.
கிட்ட மாடு என்னமோ சம்சேரி காலை புடிச்சிக்கிறியா கிட்ட போயா விற்கல. அது மாடு குடுக்குது போயா மாடு கெஞ்சிரு மாடு சம்சேரி கடை இருப்பா மாடு.
ஒன்று தாங்க பல்லு வச்சிருக்கு.
ஒண்ணுமே இப்ப சொல்லலையா அந்த ஆளு?
மாடு வாங்குறதுக்கு கெஞ்சிட்டு இருக்கியான்னு கேட்குறாரு.
மாடு கெஞ்சாதனா நீ கெஞ்சாத மாடு, கெஞ்சாத மாடு கெஞ்சி கெஞ்சாத மாடு.
ஒண்ணுமே கஞ்சல இரு.
இந்த மாதிரி கெஞ்சி கூடாது மாடு. கெஞ்சிரு வேலை வச்சுக்காத போக மாட்டேன்.
அதேதான் என்ன கம்மி
கொடுக்காதண்ணா.
இரேந்திரா ஏய் எல்லாமே தானான மரம் ஏறிது, ஓனான மரம் ஏறிது.
கொடுக்காத, கெஞ்சி கொடுமா மாடு. இந்த பரம் இல்லைன்னா ஆகாது, கொடுக்க மாட்டேன். இல்லைன்னா ஆகாது. எதே மரம் ஏறாத மாடை இந்த பரம் குடும்பத்தை தாண்டி தான் ஆகும். மாடை விடு, நீ கெஞ்சாத மாட்டை போய் கெஞ்சிரு வேலை மானா. இல்ல தீசுக்கு ஆகாது, இல்ல ஆகாது. ஆஹா இல்ல
ஆனால் கலர் தாங்க, கலருக்கு தாங்க ரேட்டு. மாடு வந்து பிடிச்சி போச்சு, அதனால தான் வந்து ஃபுல்லாக வந்து ஜனங்க ஃபுல்லாக நின்றுட்டுருக்குது.
இல்லைண்ணா மானா
எப்படி இது கலர் பாருங்கள், நல்லா மான் மாதிரி இருக்குது கலர். ஒன்று தான் பல்லு வச்சுருக்கு, இன்னொன்று பல்லு வைக்கல. ரேட்டு தான் என்னன்னு தெரியல. எவ்வளோ சொல்கிறீங்க? தெரியல. இது ஒன்றுக்கு மேலே தான் சொல்லுவாங்க.
இல்லைண்ணா ஆகாது. அப்படியெல்லாம் அப்படியெல்லாம் அண்ணா இந்த பரம் குடும்பம்னா மாட்டு வியாபாரத்துல பர அந்த பரம் தாண்டி தான் ஏன் சொல்ற
இன்னும் ரேட்டு வந்து தெரியலங்க. கேட்டு சொல்கிறா எவ்வளோன்ட்டு. மாடு வந்து பேசிட்டு வியாபாரம், இப்போ பேச முடியாது. எவ்வளோன்னு சொல்கிறேன் நான் வீடியோ எண்டில் சொல்கிறேன் எவ்வளோ ரேட்டு கே கேட்டுட்ருக்காங்க, எவ்வளோ சொல்லியிருக்காங்கன்னு.
எவ்வளோ சொல்லிட்டேன் சார்? எவ்வளோண்ணா? இல்லைண்ணா ஆகாது, அதுக்கெல்லாம் குடும்பம் இல்லைண்ணா ஆகாது, அதுக்கெல்லாம் குடும்பம் இல்லைண்ணா ஆகாது, கொடுக்கல இல்ல ஆகாது.
அட போ, சொல்ற விடுப்பா.
இல்லைண்ணா வா சொல்ல, நீ பேசினது திடமா சொன்னா கொடுக்க மாட்டேன் மாடு. நாங்களாம் வாங்கல முதல்ல மாட்டுக்காரங்க வாரமெல்லாம் திரும்பி திரும்பி எனக்கு இதுவாயிடுச்சு. இல்லைண்ணா வாங்கல, இல்லைண்ணா வாங்கல, ஜெய் ஜெய் செஞ்சு வாங்கல. எவ்வளோ சொல்லிட்டேன் சார்? எவ்வளோ
கொஞ்சம்
கவுத்து விடு, சொல்றேன் விடு.
எவ்வளோ எவ்வளோ கவுத்து விடுறேன். இல்லைண்ணா ஆகாது, அதுக்கெல்லாம் ஆகாது.
ஆ கொஞ்சம் சொல்லிடுங்க.
வாண விடு.
மாடு பாருங்கள், எல்லாம் சுற்றி காமிச்சிட்டேன். மாடு எப்படி இருக்குது பாருங்கள், நல்லா ஜம்முன்னு இருக்குது. இது வந்து பல்லு வைக்கலைங்க, அந்த பக்கம் வைக்கிறது தான் வந்து பல்லு வச்சிருக்கு. அந்த பக்கம் இருக்கிறது பல்லு வச்சிருக்கு.
மானானாக்கா விட்டு சும்மா போய் விளையாட்டு
இல்லைண்ணா ஆகாது, இல்லை ஆகாது.
கலர்லாம் பாருங்கள் எப்படி என்ன வேறு லெவலில் கலரு.
எடுக்கிறதுக்காக வர மாட்டேன்.
இல்ல இல்ல எல்லாத்துக்கும் எடுத்தா என்ன கெடுக்கல, எனக்கு மாட்டு வியாபாரத்தை போய் கெடுக்க வர கிடையாது.
ரேட் எவ்வளோ போகணுன்னு சொல்லிட்டு நீங்கள் தான் சொல்லணும்.
இல்ல நான் இதுல
இன்னும் ரேட் எவ்வளோன்னு தெரியல, எவ்வளோ பேசியிருக்காங்களா. எனக்கு அது துண்டு போட்டு பேசுறதுனால நமக்கு தெரியல எவ்வளோன்ட்டு.
எந்த கை இல்ல மானா
கண்டிப்பாக எப்படி பார்த்தீங்கன்னா ஒரு ரூபாய்க்கு மேலே தாங்க சொல்லியிருப்பாங்க.
எவ்வளோ
சரி விடு, கவுத்து திருப்பி பிடிக்கூடாது.
எவ்வளோ எவ்வளோ சொல்லிட்டேன்? எவ்வளோ எவ்வளோ எவ்வளோ?
சொல்ற விடு, இங்கேயே சொல்லிட்டு போற.
நல்லா சுழி சுத்தமான கண்ணு, சூப்பர் கண்ணுங்க.
இல்லப்பா ஆகாது. இல்ல ஆகாது.
அது சுழி சுத்தமான கண்ணுங்க.
உனக்கு மரியாதை கொடுக்குறேன். மரியாதை நான் மாட்டு வியாபாரத்துல மரியாதை வரல.
கவுத்து பிடிச்சிட்ட சொல்லி சொல்லிட்டு கவுத்து நேரம் அப்படியே சொல்லிட்டு சொல்றவா.
எவ்வளவு சொல்லிட்டேன்னு எவ்வளவு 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 சொல்லிட்டேன்னு எவ்வளவு எவ்வளோன்ட்ட எவ்வளோ எவ்வளோ
வா திருப்பதி.
இன்றைக்கி அவர் சொல்கிறதாங்க ரேட்டு. ஏன்னா காளைகள் வந்து தரமான காளைகள், அதனால் வந்து அவர் சொல்கிறது தான் ரேட்டு.
இல்ல கொடுக்க மாட்டேன். இல்ல ஆகாது, உத்தரத்துக்கு நான் கொடுக்க மாட்டேன். இல்ல ஆகாது, மாடா கொடுக்காது. இல்ல இல்ல நான் மாடு கொடுக்க மாட்டேன்.
ஏ மானா திருப்பதி.
உங்கள்கிட்ட அந்த மாட்டு ஒரு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் மாட்டுனுடைய வேலை தலையெழுத்து எழுதில ஒட்டி விற்பேன். ஆஹ் ஒன்றரை பெண்ண ஒரு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் உங்கள்கிட்ட தான் ஈஸ்னஸ் ஆகும்.
ஆயிடும் ஊரு
வாங்கலப்பா, எல்லாம் கொடுக்காத, கொடுக்க மாட்டேன்.
போட்டோம்.
இல்லப்பா வாங்கல, மாடை கொடுக்க மாட்டேன். கெஞ்சாத என்னையா கெஞ்சுற நீ?
ஏன் கெஞ்சுற நீ? ஏன் கெஞ்சுற?
கவுத்துல அந்த தண்ணி வாங்க.
ஆ கெஞ்சுற, ஏன் கெஞ்சுற நீ? ஏன் கெஞ்சுற? மாடா கெஞ்சாத கேட்டு. ஆ எவ்வளோ? இல்லப்பா உத்துறதுலாம்
ஹாய் ஹாய் ப்ரோ, எல்லாருக்கும் வணக்கம்.
உத்துறதுக்கெல்லாம் ஆகாது, கொடுக்க மாட்டேன். எவ்வளோ எவ்வளோ எவ்வளோ
சரி உடுப்ப உடுப்ப அவுத்த உடுப்பா சொல்றேன் சொல்றேன் உடுப்பா.
எவ்வளோ நீ சொல்லிட்டேன்னு எவ்வளோ எவ்வளோ?
சரி உடுப்பா. ஆறு ஆறு ரூபாய் சொல்றேன், ஆறு ரூபாய் சொல்றேன் உடுப்பா.
இல்லப்பா ஆகாது, அறுபா இல்லப்பா ஆகாது. இல்லை கீழே கொடுக்க மாட்டேன்பா மாட்டேன், நான் கீழே கொடுக்க மாட்டேன். வேலை கொடுத்தா கூட எனக்கு கம்யூனிட்டி நான் ஏன்
எவ்வளோ தான் சொல்கிறாங்க?
எவ்வளோ எவ்வளோ எவ்வளோ
உடுப்பா சொல்றேன். சரி உடுப்பா உடு சொல்றேன்.
ஒன்று
எவ்வளோ
சரி அவ்வளவுதான்.
இவங்க எவ்வளோ கேட்குறாங்கன்னு தெரியல.
பிசினஸ்க்கு ஆகாது, கொடுக்க இல்லை ஆகாது.
இது ஒரு ரூபாய்க்கு ஏற அடிக்குது.
புரியாத
உடுப்பானாக்கா
ஒன்று இருபத்தஞ்சி சொல்லிகிட்ருக்காங்க. அவங்களும் ஒரு ரூபாய்க்கு மேலே தான் கேட்குறாங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் எவ்வளோ கேட்குறாங்கன்னு தான் தெரியல.
எவ்வளவு நான் ஒரு மரியாதை இல்லாத சும்மா போய் அர்த்தமில்லாத பொழப்பு பண்ண எல்லாமே இது பண்ண.
புடினா புடினா புடினா
மானா விட்டுரு, மானாண்டாரு மானா விடு.
எவ்வளோ தான் கேட்குறாங்க?
தொண்ணூத்தஞ்சு போயிடுங்க.
ஆஹா,
தொண்ணூற்றி மூணு தொண்ணூற்றி நாலு தொண்ணூத்தஞ்சே சொல்லிட்டாங்க.
ஓஹோ, ஒரு ரூபாய்க்கு வந்தால் கொடுத்துருவாருன்னு நினைக்கிறேன்.
இல்லை இல்லை, இன்னொரு ஆயிரம் மேலே சேர்ந்து
அதுக்கு மேலே செட் ஆகுதா? ஆ சரி சரி சரி.
மாட்டேன் இல்ல என்ன மாட்டேன்.
அவுத்து விடுங்க திருப்பதி
இல்ல ஆகாது மானா கொடுக்க மாட்டேன்.
திருப்பதியா
இல்ல ஆகாது. மானா கொடுக்க கேட்டு மானா விட்டுரு. ஏறெல்லாம் ஓட்டிக்குதா? ஏறுலாம் ஆ ஏறு சொல்றேன், ஏறு ஓட்டிக்குதா?
ஏரெல்லாம் வந்து பழகிருக்காங்களாம், ஏரெல்லாம் ஓட்டியிருக்கு அப்படின்றாரு அண்ணா. நல்லா தரமாக இருக்குதுங்கண்ணா. தொண்ணூத்தஞ்சு என்ன கேட்டிருக்காங்களா? ஒரு லட்சத்தி இருபத்தஞ்சி ரூபா சொல்லிட்டுருக்காரு அண்ணன்.
இரு ஏறு எவ்வளோ இரு கொஞ்ச நேரம் எவ்வளோ
அவ்வளோதான் முடிஞ்சிடுங்க. அதான் முன்ன பின்ன முடிஞ்சிடுங்க.
இல்லப்பா கீழே கொடுக்க மாட்டேன். ஒரு நிமிஷம் தாண்டி தான் ஆகும் மாடு. இல்லப்பா ஆகாது தான் கொடுக்க மாட்டேன் மாடு. இல்லப்பா ஆகாது.
ஒரு ரூபாய்க்கு கம்மியாக கொடுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டாரு. ஒரு ரூபாய்க்கு மேலே தான் வந்து மாடு கொடுக்குறதா வந்து சொல்லியிருக்காரு.
மாடு
வெங்கட் தானா?
ஆமாம் ஆமாம் ப்ரோ.
நாங்கள் படைவிடண்ணா சேனல் பார்த்து சரி பார்க்கறதுக்கு வந்தோம்.
ஆ சரி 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 சரி.
சரவணன் கூப்பிட்றேன்.
அவர் அண்ணன் தான் வந்து முடிச்சிரு முடிச்சு கொடுத்துக்கிறாரு.
சரி வாடா, அந்திரா வாடா.
வாங்கி அந்த அந்த டெம்போ வந்து கட்டுறேன்.
அங்கே கலேஜிக்குது
போடா சைன் விட்டுருச்சு போடா.
லாபம் பண்றோம்.
கொண்டு கட்டுறாங்க.
Super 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 super.
இப்படி வாடா இந்திரா, அப்படி போடா.
நல்லா அருமையான கண்ணுங்க. முடிஞ்சதுங்க. ஏதோ ஒரு ஒரு ரூபாய்க்கு கிட்டத்தட்ட முடிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். நல்லா அருமையாக இருக்குது பாருங்க, எப்படி இருக்குது. இந்த மாதிரி காளைங்களை வந்து வாங்கணும் வாங்கினா இந்த மாதிரி இருக்குண்ணா எப்படி இருக்குன்னு தெரியுமா? வீட்டுக்கிட்ட கட்டினாலும் சரி, ஏர் ஓட்டினாலும் சரி, நல்லா ஜம்முன்னு இருக்கும். அப்படியே பார்க்கவே வேறு வேறு லெவலில் இருக்கும் கண்ணுக்கு பார்க்குறதுக்கு செம்மையாக.
கலர் பாருங்கள் எப்படி இருக்குது. கலர் தாங்க வேறு லெவலில், அருமையான கலருங்க. இன்றைக்கி வந்து அந்த ஒர்த்தான கண்டென்ட்டுன்னு கூட சொல்லலாம். ஏன்னா இந்த மாதிரி ஜோடி வந்து எப்பயாவது ஒரு டைம் தான் வந்து சந்தைக்கு வரும். ஸோ இன்றைக்கி வந்திருக்குது. இது சரியாக இப்போ பார்த்தேன், இது வந்து சரியாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு லட்சத்தி தொண்ணூற்றி ஏழாயிரரூபா வந்து முடிஞ்சிருக்குதுங்க. இதெல்லாம் வந்து முடிஞ்ச மாடுங்க.
ஏப்பா வணக்கம் வணக்கம் வணக்கம்.
வணக்கம் வணக்கம், நல்லா இருக்கியா?
ஆ
Okay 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 okay. இந்த மாடு வாங்கினீங்களா இல்லையா?
ஆ மாடு வாங்கிட்டேன் சார். இது பாரு, இதுதான் பாரு.
இதெல்லாம் சரி சரி.
ஆமாம், நல்லா எடு போட்டோம், இதுதான் வாங்கிக்கிறேன் பாரு.
எங்கே எங்கே போகுது எங்கே போகுது எங்கே போகுது?
ஆ வாணியம்பாடி.
வாணியம்பாடியா?
ஆமாம், வாணியம்பாடி விட்டு வெள்ளிப்பட்டு.
சரியா சரியா. ஐயா பார்த்தீங்கன்னா வாணியம்பாடியில் பார்த்துருப்பீங்க, பெரிய வியாபாரி, நிறைய வருஷம் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது ஐயாவுக்கு.
ஆ வாணியம்பாடியில் போன சனிக்கிழமை தான்.
எந்த ஊர் ஐயா நமக்கு?
ஆ நிம்மிம்பட்டு பக்கம் வெள்ளக்கோட்டை போகிற வெள்ளக்கோட்டை மெயின் ரோட்லேயே இருக்கிறேன்.
வெள்ளக்கோட்டை வருமா? வெள்ளக்கோட்டை பக்கத்தில். சரி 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 சரி.
ஆறாறு கல்யாண மண்டபம் இருக்குது இல்லையா, அங்கே தான் இருக்கேன்.
ஆ ஓகே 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 ஓகே, சந்தோஷம் சந்தோஷம்.
நடுக்கவுண்டர்
ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாம் முடிஞ்சது தான், எல்லாம் வாங்கி எல்லாம் கட்டி வச்சிருப்பாங்க.
நல்லா ஏதாவது பார்த்துங்கிறேன்.
சூப்பரான கன்றுக்குட்டிங்க எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்லா சேல் ஆகுங்க. காளை கன்றுக்குட்டிங்க வேறு லெவலில் இருக்குது, எல்லாம் சூப்பராக இருக்குது பாருங்கள், அருமையாக இருக்கா. இந்த பக்கம் கன்றுக்குட்டியெல்லாம் இருக்குது, அது பார்க்கலாம். கன்றுக்குட்டி ஜம்முன்னு இருக்குது பாருங்கள், காளை கன்று தான், சூப்பராக இருக்கும். இன்னும் அந்த பக்கம்லாம் ஜோடி கன்றுங்கள்லாம் நிறையா இருக்குது, அதுவும் நம்ம போயிட்டு அப்படியே பார்ப்போம். அப்படியே இருக்குது பாருங்கள், அழகான கன்றுக்குட்டிங்க. தலைவர் என்ன கன்றுக்குட்டி பக்கம் நின்றுட்டு இருக்கா? கன்றுக்குட்டி வாங்கிக்கிறியா? கிடையாது தானே அது? கிடையாது தான், கெடுவேன். கெடேரி கெடேரி அழகான கெடேரிங்க பாருங்கள். நீங்கள் நிறையா வந்து கெடேரி குட்டிங்கெல்லாம் வந்துருக்குது பாருங்க, ஜம்முன்னு இருக்குது. கன்றுக்குட்டி நிறைய பேர் கேட்குறீங்க பாருங்கள், மட்றப்பள்ளியில் இந்த மாதிரி கன்றுக்குட்டியெல்லாம் வருங்க. நல்லா பாருங்கள், அழகான கன்றுக்குட்டிங்க எப்படி இருக்குது, ஜம்முன்னு இருக்கா? அதை மட்டும் இல்லாமல் இங்கே பாருங்கள், இங்கே ஒரு ரெண்டு கன்றுக்குட்டி ஜோடி வளர்ப்பு குட்டிங்க, அழகா அழகா அழகா. ஏண்டா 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 சண்டை பிடிக்காதீங்கடா. சூப்பரா சூப்பரா சூப்பரா. அப்படியே ஜோடி பாருங்கள், அழகாக அப்படியே ஜோடி, அப்படியே வீட்டுக்கு அப்படியே வளர்ப்புக்கு வாங்கிட்டு போகலாம். நல்லா ஜம்முன்னு இருக்குது ஜோடி குட்டிங்க. இந்த பக்கம் பசு மாடு இருக்குது. மட்றப்பள்ளிக்கு வாங்க, கன்றுக்குட்டி வாங்குங்க, நல்ல தரமான கன்றுக்குட்டியெல்லாம் கிடைக்கும். காலையில் டைமாக வந்தீங்கன்னா எல்லாம் அழகாக கிடைக்கும். ஸோ இந்த பக்கம் பாருங்கள், இப்போ தான் ஒரு மூணு கன்றுக்குட்டி வாங்கி இந்த பக்கம் கட்டி வச்சுருக்காங்க. நம்ம அப்போ வரமாக வந்து காமிப்போம். நிறைய கன்றுக்குட்டி வரும். எல்லாம் இப்போ தான் வந்து சேல் ஆகிட்டுருக்கு, பார்த்துட்ருக்காங்க. ஒரு மூணு கன்றுக்குட்டி இருக்குது, ஒரு அழகான கன்றுக்குட்டி. கலர் பார்த்தீங்களா ஐயா, ஜம்முன்னு இருக்காப்புல.